அனைவருக்கும் சிறந்த நல்வணக்கங்கள். அதாவது வாழ்க்கை என்பது ரொம்ப சீக்கிரமாக கடந்து போயிடும். வாழ்க்கை என்பது ரொம்ப சீக்கிரமாக கடந்து போயிடும். அந்த வாழ்க்கை தேய்ந்து மடிவதற்குள் நாம் நம் கடமைகளை சரியாக செய்து, முறையாக செய்து வாழ்க்கையை சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு தான் உங்களுக்கு ஜோதிடம் உறுதுணையாக எதிர்காலத்தில் எப்படியெல்லாம் நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை சரியாக விளக்குவதற்காகத்தான் இந்த ஜோதிட சாஸ்திரம். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லா சொல். யாருக்கும் இந்த நிகழ்ச்சியின் மூலம் பயன் தராத விஷயத்தை சொல்லக்கூடாது. எங்க நீங்கள் எல்லாம் நல்லா தான் பேச, நாங்களே எத்தனை இடத்து எங்கேயோ பார்க்குறோங்க, ஜாதகத்தை பார்க்குறோம், அப்படி நடக்கும்னு சொல்கிறாங்க, இப்படி நடக்கும்னு சொல்கிறாங்க, அரசாங்கம் உள்ள பையனுக்கு கிடைச்சிரும் சொன்னாங்க, எதுவுமே நடக்கலைங்க. பையன் இன்னும் வேலை இல்லாமல் இருக்கான், நல்ல வேலை இல்லை, அரசாங்க வேலை கிடைக்கும் சொன்னாங்க, கிடைக்கல. நல்லா கவனிங்க. ஒரு ஜோதிடர் சொன்ன பலன்கள் சொன்னது நடக்கவில்லை என்றால் ஒன்று உங்கள் ஜாதகம் தவறாக இருக்க வேண்டும், இல்லை என்றால் ஜோதிடர் நான் தவறாக இருக்க வேண்டும். அந்த தவறு இங்கு வந்துவிடக்கூடாது என்று நான் திரும்ப திரும்ப கொஞ்சம் விளக்கத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஜோதிடம் என்பது பிரம்ம வேதத்தில் பிரம்மனால் வேதத்தால் யஜூர் வேதத்தால் உருவாக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம். ஆக ஜோதிடம் ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அப்படி ஜாதகத்தை தூக்கியாச்சுன்னு சொன்னது நடக்கவில்லை என்ற பேச்சுக்கு இடமே இல்லை என்ற உறுதியான உத்தரவாதத்தோடு நிகழ்ச்சிக்குள்ளே போவோம். சரி, இப்போ நல்லா கவனிங்க. கன்னி ராசிக்கு கன்னி ராசியிலே கேது, அதாவது மாசி மாதம் கன்னி ராசி பலன்களை பார்க்க போகிற கன்னி ராசியில் கேது உட்கார்ந்துருக்கார். கேது பகவான் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்து கேதுவுக்கு நல்ல கவனிங்க, கன்னி ராசியில் கேது இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்தியினால் நல்ல பலன்கள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கேது வந்து வேதங்களையும் தெய்வ சக்தியும் ஞானகாரகன் பேர் அவருக்கு பேர். சரிங்களா? ஆக அடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கவனிங்க, கன்னிராசிக்கு 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதாவது மாசி மாதம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 3, 8க்குரிய செவ்வாய் அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலிமை பெறும்போது உறவுகளாலும் பூர்வ புண்ணியத்தாலும் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய பூர்வீக சொத்துக்களாலும் சரி, உறவுகளாலும் சரி, உறவுகள் இதுவரைக்கும் சரிப்பட்டு வரல, அண்ணன் தம்பி சரிப்பட்டு வரல, கொடுத்த இடத்துல வருமானம் வரல, ரொம்ப நாள் பிரச்சனையாக இருக்குது, இப்படி சொல்லப்பட்ட காரியம் பூரா வெற்றி அடையக்கூடியது தான் இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பூமிகாரகனும் அதே நேரத்தில் உங்களுடைய தனகாரகனும் சேர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வெற்றி அடை. அதாவது தனகாரகன் சுக்கிரன் உங்களுக்கு அதாவது கன்னிராசிக்கு தனஸ்தானாதிபதி.
தனஸ்தானாதிபதி என்பது சொல்லக்கூடிய சுக்கிரனும் 3 8க்குரிய செவ்வாயும் சேர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலிமை வரும்போது இந்த தொழில் வெற்றிகள் ஏற்படும், முடக்கப்பட்ட வருமானங்கள் வந்து சேரும். இப்போ நான் சொன்ன பார்த்தீங்கன்னா அத்தனையும் நடக்கும். ஒத்துப்போகாத அனந்தை பிரச்சனைகள்லாம் ஒத்து போகக்கூடிய சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது. ஒத்து போகாத ஒரு பிரச்சனைகள்லாம் ஒத்து போகக்கூடிய நிலை ஏற்படும். யோகங்கள் அதிகமாக ஏற்படும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் 2 கிரகங்கள் வலிமையாகும் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு 6ஆம் இடத்தில், அதாவது கன்னிராசிக்கு 6ஆம் இடத்தில் ஒரு கெட்டவன் மேலும் கெட்டுவிட்டால் கிட்டிடும் ராஜயோகம். 6ஆம் அதிபதி 6ஆம் இடத்திலே இருக்கும் பொழுது எதிரிகளை வெல்லக்கூடிய நிலை, கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளை வெல்லக்கூடிய நிலை, தொழில் ஸ்தானத்தில் மற்றவரால் ஏற்பட்ட இடைஞ்சல்கள் விளையக்கூடிய நிலையாக இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் மற்றவரால் ஏற்பட்ட இடைஞ்சல்கள் எல்லாம் விலகக்கூடிய நிலையாக, அப்படிப்பட்ட ஒரு நிலையாக இருக்கும். 6ஆம் மேலும் சனி பகவானோட 6ஆம் இடத்தில் சூரியன் புதன் உங்களுடைய 10ஆம் இடத்துக்குரியவன். நிச்சயம் இடமாற்றத்தினால் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு அதிபதி புதனும் 10ஆம் இடத்திற்கு அதிபதியும் உங்களுக்கு 6ஆம் இடத்து சனி சூரியனோடு புதனோடு இருக்கிறார். ஆக ஒரு இடமாற்றம் என்பது ஏன்னா வரைய, அதாவது 12ஆம் இடத்துக்குரியவர் வந்து உங்களை 6ஆம் இடத்தில் இருந்தால் கண்டிப்பாக வந்து 12ஆம் இடத்துக்குரியவர் 6ஆம் இடத்தில் இருந்தால் என்ன ஆகுன்னா எதிரிகள் தொல்லை மறையும். எதிரிகள் தொல்லை மறையும், எதிரியிலிருந்து நம்ம வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். அதே நேரத்தில் உங்களுக்கு 7ஆம் இடம், அதாவது பார்த்தீங்கன்னா 7ஆம் இடம் மீனராசியில் ராகு உட்கார்ந்துருக்கார். ராகு குரு வீட்டில் இருக்கிறனால நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய பாதிப்புலாம் ஏற்பட போகிறது கிடையாது. அடுத்து கன்னிராசிக்கு 7ஆம் இடத்துல ராகு, அடுத்து 8ஆம் இடத்தில் கன்னிராசிக்கு 8ஆம் இடத்தில் வந்து குரு இருக்கிறார். அது குரு வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய, அதான் குரு வந்து 8ஆம் இடத்துல தான் 4 7க்குரியவர், 4 7க்குரியவர் 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த வீட்டுக்குரிய மாசி மாதம், அதாவது எப்பயுமே ஒரு கிரகம் எந்த இடத்துல உட்காந்துருக்கோ அந்த இடத்துக்குரிய கிரகம் வலிமையாகிவிட்டால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகத்தினுடைய வலிமை அதிகமாகி, ஒரு கிரகம் எந்த இடத்துல இருக்கோ அந்த வீட்டு ஸ்தானாதிபதி வலிமை அடைந்தால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய வலிமை அதிகப்பட்டுவிடும். அப்போ குரு இருக்கக்கூடிய இடத்தினுடைய செவ்வாய் வந்து உங்களுக்கு உச்ச பூர்வ சார்ந்த உச்சம் பெறும் பொழுது குருவினுடைய வலிமை அதிகப்படும், முன்னேற்றங்கள் அதிகப்படும், வருமானங்கள் கூடும், தொழில்கள் கூடும், இடமாற்றத்தால் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும், பதவி முன்னேற்றம் ஏற்படும், வராத காசு பணம் வந்து சேரும்.
சரிங்களா? இதான் மாசி மாதத்தினுடைய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புலேருந்து 3 ஒரு 4 தேதிகளில் கிரகங்கள் வந்து மாறுது உங்களுக்கு. முதல் தேதி செவ்வாய் மாறுறதை சொல்கிறேன். செவ்வாய் வந்து 3 8க்குரியவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து வலிமை பெறுகின்றது. அதாவது மகரத்தில் இருந்துக்கிட்டே திரும்ப வலிமையாகிறார். மகரத்தில் திருவோணம் 1ஆம் பாதத்தில் வரும்போது 8ஆம் இடத்தில் ஏற்பட்ட இடைஞ்சல்கள் மூலம், இன்னல்கள் இடைஞ்சல்கள் மூலம் ஏற்பட்ட வருமானங்கள் முடக்கங்கள்லாம் தீர்ந்து நல்ல வருமானம் முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துல தான் திருவோணம் 1ஆம் பாதத்தில், அதாவது மாசி 5ஆம் தேதி திருவோணம் 1ஆம் பாதத்தில், அதாவது 17/2/2024 மீண்டும் வலிமை பெறுகிறார் செவ்வாய். அடுத்து மாசி 6ஆம் தேதி சுக்கிரன், அதாவது சுக்கிரன் 3 தேதிகளில் வலிமை அடைகிறார். உங்களுக்கு தனகாரகனும் 9ஆம் அதிபதியும் தனஸ்தானாதிபதி 9ஆம் பாக்கியாதிபதியும் சேர்ந்து வலிமை பெறும்போது மிகப்பெரிய அடுத்து உச்சம் பெறுகிறார். முதல்ல வந்து உச்சம், அடுத்து வந்து பௌர்ணமி யோகத்தில் வலிமை பெறுகிறார். அதை சொல்கிறேன், முதல் தேதி சொல்கிறேன். அதாவது 18/2/2024 உத்திராடம் 4ஆம் பாதத்தில் உங்களுக்கு தனகாரகன் மீன ராசியில் 7ஆம் இடத்தில் உச்சம் பெறுகிறார். நடக்காத சுபகாரியங்கள்லாம் நடக்கும், நடக்காத கல்யாணம்லாம் நடக்கும், வராத வருமானமெல்லாம் வரும், பொன்பொருள் செல்வங்கள் கூடக்கூடிய நேரம். புரிஞ்சுட்டீங்களா? உத்திராடம் 4ஆம் பாதத்தில் சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற தேதி 18/2/2024. அடுத்து இது வந்து மாசி 6, இது மாசி 6. அடுத்து மாசி 11. இந்த மாசி 11 என்பது 23/2/2024 பார்த்தீங்கன்னா பௌர்ணமி யோகத்தில் சுக்கிரன் உங்களுக்கு ஆட்சி பெறுகிறார். ரொம்ப அருமையான தேதிங்க. இதில் வந்து ரொம்ப அதாவது கன்னிராசிக்காரங்க வந்து நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சிறந்த காலமாக அமையும். பதவி முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்கள், இடம் மாற்றம், பதவி மாற்றம், நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய காலங்கள், நல்ல பௌர்ணமி யோகம் என்று சொல்லக்கூடியது. அந்த காலம், அந்த தேதியில் என்ன ஒரு காரியம் தொடங்கலாம், சிறந்த வெற்றி அடையும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அடுத்து மாசி 25. இந்த மாசி 25 பார்த்தீங்கன்னா 25, அதாவது மாசி 25 வந்து ஆங்கில தேதி வந்து 8/3/2024. இந்த 8/3/2024 அவிட்டம் 3ஆம் பாதத்தில் சுக்கிரன் மீண்டும் ஆட்சி வருகிறார்.